vaikasi visagam எனும் பொழுது இந்த வைகாசி மாசத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம். இந்த நம்ம பார்த்திருக்கோம் ஏற்கனவே, நம்ம மாசபம்னு மாசத்தினுடைய நட்சத்திரம்னு பார்த்திருக்கோம். சித்திர மாசத்தினுடைய நட்சத்திரம் சித்ரா நட்சத்திரம், அதாவது சித்ரா பௌர்ணமின்னு கொண்டாடுறோம்.
ம். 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 ம்.
அதே மாதிரி வைகாசி மாசத்தினுடைய நட்சத்திரம் என்னன்னா விசாகம் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த வருடம் விஸ்வாவசு ஆண்டு ஆங்கிலத்துல பார்த்தோமானால் 9/6 9th June நட்சத்திரப்படி அது அரௌண்டு வைகாசி மாசம் 27 வரும் நினைக்கிறேன்.
ம். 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 சரி.
10th June பௌர்ணமி திதி அது வைகாசி 28.
okay. ம். ம்.
ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், இரண்டு பட்டு வருதுன்றது இரண்டு இல்லை, ஒண்ணு நட்சத்திரம் வச்சுக்கணும், இல்லைன்னா திதி வச்சுக்கணும்.
ம். ம். ஆமா. எழுதி வச்சுக்கணும்.
அதுவும் விசாகம் தான். இந்த திதியும் பிரதானம்னால பௌர்ணமி அன்னைக்கு வைகாசி விசாகம்னு கொண்டாடுவோம்.
ம். ம்.
இதுவும் இரண்டா நம்ம பிரிச்சுக்கலாம்.
ம்.
முருகப்பெருமானுக்குன்னு நம்ம ஸ்பெஷலா அவருடைய பிறந்த நாள், ஜென்மோத்சவம், அவதரித்த நாள்.
ம். ம். ம்.
அப்படி பிறந்த நாள்னா அவருக்கு பிறவான் இரவான் அவருக்கு எல்லாம் மேல அதெல்லாம் பார்க்க போறோம் நம்ம.
ம்.
பட் ஆனால் அவர் நமக்காக அவதரித்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது vaikasi visagam அவருடைய ஜன்ம தினம்.
ம்.
இப்ப ராமநவமி, கிருஷ்ணாஷ்டமி மாதிரி முருகப்பெருமானுடைய உத்பவமான நாளாக கொண்டாடுகிறோம்.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தோமானால் நம்ம சிவாலயங்கள்ல பார்த்திருக்கோம், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் நன்மையை அடைய வேண்டும் என்பதற்காக நித்திய பூஜை என்று செய்வார்கள்.
ம்.
தினமும் காலையிலிருந்து மாலை இரவு வரை வந்து என்னென்ன பூஜைகள் இருக்கு, 8 காலம், 7 காலம், 6 காலங்கள் எல்லாம் அது ஒரு பக்கம். நைமித்திக பூஜைன்னு இருக்கு. நித்தியம், நைமித்திகம்.
ஓ!
நித்தியம்னா அனுதினமும் செய்யக்கூடியது நித்தியம். நைமித்திகம் என்றால் சிறப்பான காலங்கள், சிறப்பான பூஜைகள், அது பிரம்மோத்சவம் என்று செய்வார்கள். இந்த பிரம்மோத்சவத்தை பத்தியே நம்ம தனியா அதுவும் பார்க்கணும். பல விஷயங்கள் நம்ம பார்க்கணும்னு சொல்றோம்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
பட் இப்ப நீங்க பல கேள்விகள்னால நம்ம அப்பப்ப இது வரும். பட் எதெல்லாம் நம்ம பார்க்கலாம்னு சொன்னோமோ கண்டிப்பா நம்ம பார்க்க போறோம்.
கண்டிப்பா.
நிறைய நேரம் இருக்கு, கடவுள் கொடுத்திருக்கார். இந்த உற்சவங்கள், இந்த உற்சவத்துடைய முக்கியத்துவம்.
நாங்களும் விடமாட்டோம். <laughs>
அப்ப வந்து பல ஆலயங்கள்ல பார்த்தோம்னால் இந்த வைகாசி மாச விசாக நட்சத்திரத்தன்னைக்கு தீர்த்தவாரி பண்ணுவோம். தீர்த்தம் தான், தீர்த்தவாரி என்னைக்கு பண்றாலோ அன்னைக்குதான் உற்சவத்துடைய பூர்த்தி.
ம். ம்.
சோ வைகாசி விசாகத்தன்னைக்கு பல ஆலயங்களில் சைவாலயங்கள், சாக்தாலயங்கள், நம்முடைய காளிகாம்பாள் ஆலயத்தையும் வைகாசி விசாகம் தான் உற்சவம் பூர்த்தி.
ஓ!
அதுல இருந்து ஒரு 10 நாள் முன்னாடி உற்சவம் ஆரம்பிப்போம். ஸோ அது மாதிரி ஒரு பக்கம் பார்த்தோமானால் எல்லா ஆலயங்களையும் நித்திய பலி, பலின்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அன்னத்தினால பலி கொடுத்து இந்திராதி தேவர்கள்னா கொடுத்து அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், இயற்கை நன்றாக இருக்க வேண்டும்னு ஒரு பக்கம் பூஜைகள் நிறைய நடைபெற்று, ஒரு பக்கம் தீட்சை சாம்பவி தீட்சைன்னு நடைபெறுகிறது. இன்னொரு பக்கம் பார்த்தோமானால் murugapperumaan, இதுக்கெல்லாம் ஞானமயமான murugapperumaan, murugan தான் ஞானம்னு நம்ம பார்த்தோம். இந்த ஞான வடிவான முருகப்பெருமானை உபாசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்டமா இருக்கு. ஸோ vaikasi visagam முருகப்பெருமானை வழிபடக்கூடிய முக்கியமான மாதம்.